Hi hello வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம வந்து கம்பு இட்லிக்கு கம்பு இட்லி செய்ய போகிறோம். கம்பு இட்லிக்கு வந்து நம்ம இப்போ வந்து கம்பையும் உளுந்தையும் ஊற வைக்க போகிறோம். இப்போ மெஷர்மெண்ட்டை பார்த்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. சின்ன டம்ளரில் நாலு டம்ளர் கம்பு, ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளர் உளுந்து. எந்த டம்ளரில் கம்பு அளந்தோமோ அதே கம் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து. இப்போ இதுக்கு வெந்தயம் போ பாருங்கள், வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதை நல்லா கழுவிட்டு நல் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம்.
எவ்வளோ நேரம் ஊறணும்?
இது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டுங்க. ஊறின பிறகு நம்ம அரைப்போம். இது வந்து நம்ம இட்லி மாவு மாதிரியே தான் நம்ம புளிக்க வச்சு தான் ஊற்ற போகிறோம். அதனால் இது நாலு மணி நேரம் ஊறின பிறகு இதை நம்ம அரைச்சிட்டு புளிக்க வச்சு ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்ற பாருங்கள். இப்போது இதை வந்து நல்லா த ஒரு நாலு வாட்டி கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். உளுந்தும் வெந்தயமும் அதே மாதிரி கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேன். உளுந்து எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். நல்லா கூலிங் ஆனோன்னா நாலு மணி நேரம் கழித்து தான் அரைப்பேன். நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம உளுந்து அரைச்சின்னுக்கிறோம். அடுத்தது கம்பும் ஊறி போச்சு. கம்பும் ஊறிடுச்சு. உளுந்து எடுத்துட்டு நம்ம கம்பு போட்டு அரைப்போம். உளுந்து அரைச்சாச்சு. உளுந்து எடுத்துடுறேன். உளுந்து அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம கம்பு போட போகிறோம். உளுந்து அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம கம்பு போடுறோம். வெறும் கம்பு தாங்க, இது கூட எந்த அரிசி கிரிசி எதுவும் போடல. இட்லி தோசைலாம் சூப்பராக வருங்க. அரைச்சிட்டேங்க. இது பாருங்க, இது மாதிரி கொஞ்சம் ரொம்ப மையாக அரைச்சிங்கன்னா குழ குழன்னு இருக்கும் இட்லி. அதனால் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப குறை குறைன்னு அரைக்காதீங்க, ரொம்ப மையமும் அரைக்காதீங்க. நம்ம இட்லி மாவு அரைக்கிற மாதிரி க விடுங்க. பாருங்க, இது மாதிரி குறை குறைன்னு அரைங்க. பாருங்க, மாவு வந்து அரைச்சி நம்ம கம்பு மாவு வந்து உளுந்தும் கம்பும் வந்து ஊற வச்சு நம்ம கிரைண்டரில் அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்குறோம். மாவு புளிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இட்லி ஊற்றலாம். பாருங்கள், இட்லி குண்டால தண்ணியை ஊற்றி வச்சுட்டு இப்போ நம்ம ஊற்றுறோம். இதில் வந்து நீங்கள் வந்து கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எது வேணாலும் போட்டு ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ப்ளைனாக ஊற்றுறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து ஆனியனு, பச்சை மிளகா, கேரட்டு இதெல்லாம் வதக்கி கொட்டி கூட ஊற்றி சாப்பிட்லாம். இட்லி வேகத்துக்கு ஏற்ப இதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணிப்போம். இப்போ கம்பு இட்லி ஊற்றி இட்லி ஊற்றியாச்சுங்க. அதுக்கு வந்து தொட்டுக்க வந்து சைட் டிஷ் வந்து நம்ம மல்லாட்டை சட்னி அரைக்க போகிறோம். இது வந்து ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் கடையில் வாங்கினேன். அதை வந்து இப்போ லைட்டாக வறுத்துக்கிறோம்.
இது வந்து
இது வந்து கொங்கு ஸ்டைல் வேர்க்கடலை சட்னிங்க. வெள்ளை உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் வெறும் வானலில் வறுக்கிறேங்க. உளுந்து வறுத்துட்டேங்க. இந்த தட்டில் கொட்டிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அரிசி அரிசி ஒரு ஸ்பூன் வறுத்துக்கிறேங்க. அரிசி வறுத்துக்கணுங்க. கடலெண்ணெய் ஊற்றுறேங்க. பூண்டு போடுறேங்க, ரெண்டு பூண்டு போ போடுறேங்க. இஞ்சி ஒரு துண்டு போடுறேங்க.
ஒரு பச்சை முதல் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய்.
இஞ்சி ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதை வறுத்து எடுத்துக்கணுங்க. இதை பாருங்க, வதக்கி எடுத்துக்கணும். ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் போடுறேங்க.
வெங்காயம்
அதையும் வறுத்து எடுத்துக்கணும். அதையும் வறுத்துக்கணுங்க. அதுலேயே ஆனியன் போடுறேங்க. ஆனியனும் வதக்கணுங்க. கருவேப்பிலை வதக்கிறேங்க. இட்லி வெந்துடுச்சுங்க.
பாருங்கள், சூப்பராக வந்துச்சு இட்லி. இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். எல்லாம் வதக்கி வச்சுருக்கிறோம் இல்லை? ட்ரை வானலில் வறுத்தது வந்து வேர்க்கடலை, அரிசி, வெள்ளை உளுந்து இதை வந்து ட்ரை வானலில் வறுத்தோம். கடலெண்ணெய் ஊற்றி இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிறோம். இதோட கூட தேங்காய் வச்சு கொஞ்சோண்டு புளி வச்சு உப்பு வச்சு நம்ம சட்னி அரைக்க போகிறோம். தேங்காய் அரைச்சிக்கணுங்க. தேங்காவும் புளியும் அரைச்சிக்கணும். பூஜை பண்ணுறோம்.
இஞ்சி.
சட்னி அரைச்சாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளி போட்டுடலாம்.
சொல்லு.
இதுக்கு தாளிப்பு வந்து நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் தாளிக்கிற மாதிரி தாளிக்கக்கூடாதுங்க. இது வெங்காய வடகம் அது போட்டு தாளிக்கிறோம். எப்போவுமே மல்லாட்டை சட்னிக்கு வந்து கடலூர், பாண்டிச்சேரி சைடெல்லாம் வந்து வடகம் போட்டு தான் தாளிப்பாங்க. இப்போ இந்த சட்னிக்கும் நம்ம வந்து வடகம் போட்டு தாளிக்கிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னி வந்து கொங்கு ஸ்டைலு, இது வந்து தாளிப்பு வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் போடுறேன் நான். தாளிச்சாச்சுங்க. ரெடிங்க.
கரைச்சிக்கிட்டோம்.
நல்லா கரைச்சி தண்ணி ஊற்றி கரைச்சிக்கின்னு நம்ம வடகம் தாளிப்பு போட்டோம். கம்பு இட்லி, கம்பு தோசை, கொங்கு வேர்க்கடலை சட்னி. இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள், மெத்து மெத்துன்னு. வெறும் கம்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு அரைச்சோம் நம்ம. தோசையும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்குது.